புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழைகள், சக கலைஞர்கள் என பலருக்கு பல தடவை உதவிகள் செய்திருக்கிறார். அந்த வள்ளலுக்கே ஒரு சமயம் ஒருவர் தேடி போய் உதவி செய்தார். அவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட நடிகர். எம்ஜிஆர் அவர்களை வைத்து தாவரிசையில் படங்களை தயாரித்த சின்னப்பா தேவர் தான் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எம்ஜிஆர் அவர்கள் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நேரம் எம்ஜிஆர் அவர்களின் உடல்நிலை, அரசியல் எதிர்காலம், திரைப்பட எதிர்காலம் குறித்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருந்த சூழ்நிலை. அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பக்தவாச்சலம் இருந்தார். காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தி வந்தது. மருத்துவமனையில் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க வருகிறவர்களை போலீஸ் கண்காணித்து வந்த நேரம். தனக்கு ஒரு காலத்தில் உதவிய எம்ஜிஆர் அவர்களை சின்னப்பா தேவர் அடிக்கடி மருத்துவமனையில் சென்று பார்த்து எம்ஜிஆர் அவர்களின் நெற்றியில் திருநீர் பூசி ஆறுதல் கூறி வந்தார். ஒரு நாள் ஒரு பெருந்தொகையை எம்ஜிஆரிடம் கொடுத்து, முருகா, நான் அடுத்து எடுக்கவிருக்கும் மூன்று படங்களில் நீங்கள்தான் கதாநாயகன், அதற்கான முன்பணம் தான் இது என்று கூறினார் சின்னப்பா தேவர். தேவர் அவர்களின் இந்த செயல் எம்ஜிஆர் அவர்களை கண் கலங்க செய்தது, நெகிழ வைத்தது. இதனால் உணர்ச்சி வசப்பட்ட எம்ஜிஆர் தேவர் அவர்களை கட்டிப்பிடித்து நன்றி கூறினார். மருத்துவமனையிலிருந்து நான் பிழைத்து வருவனா மாட்டேனான்னு தெரியல, அப்படி இருந்தும் என்னை நம்பி பணம் கொடுத்துருக்கீங்கன்னா உங்கள் முருகனே என்னை காப்பாற்றி உங்கள் படத்தில் நடிக்க வச்சிடுவான் என்று புது தெம்புடன் கூறினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.